இன்றைய வேத வசனம் 1 யோவான் 5:20. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். ஆமென். நம் கிறிஸ்து சத்தியமுள்ளவர். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அன்றியும் அவரே நித்திய ஜீவனாய் இருக்கிறார். இப்படி சத்தியமுள்ள தேவனுக்குள் நாம் இருந்தால் நாமும் நித்திய ஜீவனை அடையலாம். நம் கிறிஸ்து வார்த்தையாய் இருக்கிறார். அவர் வார்த்தையை நம் இருதயத்தில் வைத்து அதன்படி நடப்போமானால் நாமும் நம் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருப்போம். அப்பொழுது நாமும் நித்திய ஜீவனை பெறுவோம். எங்களுக்கு நித்திய ஜீவனை தரும் எங்கள் சத்தியமுள்ள தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.